வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மட்டும் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல பக்கத்துலேயே ஒரு ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் ஒரு அழகான ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு ரெண்டு வீடு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்ஸ்போர்டு ஸ்கூலை ஒட்டியே இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. இருபது அடி தெரு, நல்ல பெரிய தெரு. குத்துக்கல் வலசை பஞ்சாயத்தில் வந்துடும். நல்லா இருக்குது வீடு. ஒரு லோ பட்ஜெட்டில், ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல ஒரு ரெண்டு வீடு. நீங்கள் நண்பர்களாக இருந்தால் ரெண்டும் சேர்ந்து வாங்கிக்கலாம். இல்லை அக்கா தங்கச்சி, இல்லை நண்பர்களாக தோழிகளாக இருந்தால் பக்கத்தில் பக்கத்தில் வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து நீங்கள் ரெண்டு கொடுக்கணுனாலும் ரெண்டையும் சேர்த்து எடுத்து ரெண்டு கொடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான வீடு. ஒரு சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு சின்ன கார் விடலாம், ஒரு ஸ்விஃப்ட் மாதிரி ஒரு கார் விடலாம். ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான வீடு. நல்ல சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வேலை சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது வீடு பார்க்க. பெயிண்டிங்கும் நல்லா இருக்குது. குத்துக்கல் வலசை ரவுண்டனாக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு முன்னாடியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது எப்பவுமே. மெயின் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் நல்ல ஜன்னல் எல்லாமே தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே ஒரு ஜன்னல் வந்துடுது காற்றோட்டத்துக்கு. ஒரு சின்னதாக ஒரு ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கலர் கரெக்டாக நல்லா மேட்சிங் ஆகுது வீட்டுக்கு. சூப்பராக இருக்குது. பெயிண்டிங்கும் டைல்ஸுக்கும் நல்லா இருக்குது கலர் பார்க்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வீடு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சோடும் ஒரு பெட்ரூம் அட்டாச் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம் வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இதில் அட்டாச் பாத்ரூம். இதில் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பாத்ரூம் இருக்குது.
வீட்டோட கிச்சன் எட்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு இந்த கிச்சன் பெருசு தான். ஒரு வீட்டுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது கிச்சன். நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜுக்கு. வீட்டில் சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடு பார்க்க. ஃப்ரிட்ஜுக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே பெரிய ஃப்ரிட்ஜை வச்சுக்கலாம். கிச்சனுக்கு பேக் சைடு இருக்க இடத்துல ஒரு சின்னதாக ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பாத்ரூம். மேலே ஸ்டோரேஜுக்கு இடம் விட்டுருக்காங்க பாத்ரூமுக்கு மேலேயே. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு போதுமானது கரெக்டாக ஒரு நல்ல வீடு. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு. நீங்கள் நடந்தே வந்துடலாம். பிள்ளைகள் இங்கேருந்து கூப்பிட்டாலே உள்ளே வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மேல் பக்கமும் காம்பவுண்டு, கீழ் பக்கமும் காமனாக காம்பவுண்டு வச்சுருக்காங்க. நீங்கள் கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா ஓப்பனாக விட்டனாலும் விட்டுக்கலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட் இல்லாமல் வெளியிலேருந்து எங்கேயாவது போயிட்டு வந்து அப்படியே குளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது, நல்ல தெளிவாக இருக்கும். அப்படியே எதிர்த்தாப்புல ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு. நீங்கள் தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை தென்காசிலேயோ இல்லை குத்துக்கல்வலசை ஏரியாலேயோ வேலை பார்க்குறீங்கன்னா இங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும், ஈஸியாக இருக்கும். வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.